நான் இப்போது அதிக தன்னம்பிக்கையோடு இருக்கிறேன். நான் என் மேல் வைத்திருந்த அவநம்பிக்கைகள் அனைத்தும் என்னை விட்டு விலகுகின்றது. நான் ஒவ்வொரு நாள் காலையில் எழுந்ததும் புத்துணர்வோடு இருக்கின்றேன். நான் என்னை ஒவ்வொரு நாளும் மேம்படுத்திக் கொண்டு இருக்கின்றேன். என்னை நானே உத்வேகப்படுத்திக் கொள்கின்றேன். என் குறிக்கோளை அடைய வலிமையோடு செயல்படுகின்றேன். என்னால் அடைய முடியாது என்பது எதுவுமே இல்லை. என்னால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி ஆகியவற்றை என் பழக்கங்களாக மாற்றிக்கொண்டு இருக்கின்றேன். சந்தேகங்கள், பயங்கள் அனைத்தும் என்னிடமிருந்து முழுமையாக விலகிவிட்டது. அந்த இடத்தில் இப்பொழுது அதிக நேர்மறையான எண்ணங்கள் விதைக்கப்படுகிறது. இப்போது என்னை வெற்றி அடைவதில் இருந்து தடுக்க யாராலும் முடியாது. என் குறிக்கோளை அடைந்தே தீர வேண்டும் என்ற வெறி அதை அடைய வைக்கின்றது. நான் நன்றாக இருக்கிறேன். என் களைப்புகள் எல்லாம் தீர்ந்து சுறுசுறுப்பாக இருக்கின்றேன். நான் ஒவ்வொரு நாள் காலையில் எழும்போதும் முழுமையான உற்சாகத்தோடு இருக்கிறேன். நான் ஆற்றல் நிறைந்தவன். நான் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் எப்போதும் உத்வேகத்தோடு இருக்கிறேன். நான் எவ்வளவு வேலை செய்தாலும் என் ஆற்றல் குறைவதில்லை. நான் நேர்மறையான மக்களோடு மட்டும் என் நேரத்தை செலவிடுகிறேன். நான் எப்போதும் சத்தான உணவையே உட்கொள்கின்றேன். நன்றாக உறங்குகின்றேன். புத்துணர்வோடு எழுகின்றேன். ஆரோக்கியமான உடல் எப்போதும் அதிகமான ஆற்றலை தரும் என்பது எனக்குத் தெரியும். நான் இப்போது ஆரோக்கியத்தில் மூழ்கிக் கொண்டிருக்கின்றேன். நான் இயற்கையாகவே அதிக ஆற்றலோடும் அதிக உற்சாகத்தோடும் இருக்கின்றேன். என்னுடைய ஆற்றல் என்னை சிறந்த படைப்புகளையே உருவாக்க வைக்கின்றது. நான் சளைக்காமல் கடுமையான வேலைகளையும் சுலபமாக செய்கிறேன். நான் அதிக ஆற்றல் வாய்ந்தவனாக இருப்பதற்கு கடவுளுக்கு நன்றி, நன்றி, நன்றி.